Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 27ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியானது வருதுங்க. வரக்கூடிய பௌர்ணமி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதுவும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பரிகாரம் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். பௌர்ணமி அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு எதுவாக இருந்தாலும் அதுக்கு உடனடி பலன் கிடைக்கும். அதனால் பரிகாரம் பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறது ரொம்ப சிறப்பு என்பது சொல்லப்படுது. அந்த வகையில் நாளைய செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பௌர்ணமியுடைய சிறப்பையும் நாளைய பௌர்ணமியில் பண்ண வேண்டிய மிக முக்கியமான பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பௌர்ணமி பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, பௌர்ணமி அன்னைக்கு நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். அதாவது இந்த பரிகாரம் செய்தால் நமக்கு இந்த பலன் கிடைக்கும் என்பதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பௌர்ணமி வந்து நாளை நாள் செவ்வாய்க்கிழமை வருதுல்ல, இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஒவ்வொரு கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு சிறப்பை கொண்டிருக்கும். அதுபோல் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குது. ஆக்சுவலி ஒவ்வொரு பௌர்ணமி கிழமைகளுக்கு வரும்ல, அந்த கிழமைகளுக்கு ஏற்ப ஒவ்வொரு சிறப்பான அம்சங்கள் இருக்குது. ஞாயிறுலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு கிழமையில பௌர்ணமி வரக்கூடிய நாளில் அந்த நாளுக்கேற்ப சிறப்பான பலன்களை தெரிஞ்சு பலனடையணும். அந்த நாள்களில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளில் அதற்கேற்ப நடந்துக்கிட்டாவே நமக்கு பலன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பராக வந்து கிடைக்கும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினமும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டு இருக்கும். இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது முழு பிரகாசத்தோடு சந்திரன் ஒளி வீசக்கூடிய நாளுங்க.
இந்த ஒளி வீசக்கூடிய சந்திர பகவானை நாளை நாளில் தரிசிப்பதன் மூலமும் அவருக்கு ஒளி தரக்கூடிய சூரியனை வழிபடக்கூடிய அருளும் கண்டிப்பாக நமக்கு பெற முடியும். நாளை நாள் இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முறையில் வந்து இந்த கிழமையில வந்திருக்கு. ஸோ அந்த கிழமைகளுக்குன்னு தனி சிறப்பு பரிகாரங்கள் இருக்குது. அதில் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை பண்ண வேண்டிய விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். செவ்வாய் என்று வரக்கூடிய பௌர்ணமி நாளை நாள் எந்த தெய்வத்துக்குரியதுன்னா முருகப்பெருமான் மற்றும் ஆங்காரனுக்கு உகந்த தினமாகும். அதாவது முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் உகந்த தினமாகும். எனவே நாளைய இந்த நாளில் மிருகசீரிடம், அவிட்டம், சித்திர நட்சத்திரக்காரர்களும் மேஷம், விருச்சக ராசிக்காரங்களும் கண்டிப்பாக பரிகாரம் வந்து செய்யணும். என்னென்ன பரிகாரம்லாம் செய்யலான்னா, செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம் நீங்கள் பரிகாரம் செய்யலாம். செவ்வாய் தசை நடக்கிறவங்க அந்த செவ்வாய் திசையில் எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்க பரிகாரம் செய்யலாம். என்ன பரிகாரம் செய்யணும்னா துர்கை அம்மனுக்கு நாளை நாள் பரிகாரம் செய்யணும். துர்கை அம்மனுக்கு சிகப்பு நிறத்தில் வர்ண வஸ்திரம் வந்து வாங்கி அதை அம்பாளுக்கு சாத்தி அம்பாளுக்கு சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணி அர்ச்சித்து வழிபாடு வந்து செய்யணும். இதை நாளை நாள் செய்தீங்கன்னா அத்தனை எதிர்ப்புகளும் உங்களுக்கு நீங்கும், செல்வ வளமானது பெருகும், குடும்பத்தில் ஒற்றுமையானது நீடிக்கும். ஸோ அதனால் இந்த பரிகாரம் வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பௌர்ணமிக்கான பரிகாரம் இதுதான். மேஷம் முதல் விருச்சிக ராசி வரை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நாளை நாள் இந்த பரிகாரம் செய்ய மறக்காதீங்க. நாளை நாள் பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமிக்கு இதுதான் செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இந்த வீடியோவில் இன்னொரு ஒரு மெயின் பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் வந்து சொந்த நிலம் வீடு வாங்க செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய பரிகாரம். இது முருகனை நினைத்து செய்யக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறத தெளிவாக தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை கூட நாளைய பௌர்ணமியில் நீங்கள் செய்யலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பௌர்ணமிங்கிறதுனால நீங்கள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா சொந்த நிலம் வீடு வாங்கக்கூடிய உங்கள் கனவு நனவாகும். செவ்வாய்க்கிழமை என்றாலே நம்ம நினைவுக்கு ஃபஸ்ட்டு வருவது முருகர் என்று சொல்லலாம். நிலத்துக்கு சொந்தக்காரனான ஆங்காரனுக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை. ஆங்காரனை செவ்வாய் என்று சொல்வாங்க. ஸோ இப்படி செவ்வாய்க்கு அதிக சக்தி இருக்குது. இப்பேற்பட்ட நாளில் பௌர்ணமி வருது. செவ்வாய் என்றாலே அதற்கு அதிபதி முருகர் தான். ஸோ நாளைய இந்த செவ்வாய்க்கிழமையில் பௌர்ணமியை முன்னிட்டு முருகர் வழிபாடு செய்தால் நம்ம சொந்த வீடு வாங்கிடலாம். அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இந்த வழிபாட்டோடு சேர்த்து பின் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக முறையை நாளை நாள் பின்பற்றி பாருங்கள். நிலம் வாங்க வீடு வாங்க உங்களை அறியாமலே ஏதாவது ஒரு தடை உங்களை பின்தொடர்ந்து வருகிறது என்றால் அந்த தடையை உடைக்க இந்த தேங்காய் பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தேங்காயை உடைத்தால் உங்கள் தடை உடையும். நம்பிக்கையோடு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கி உங்களுக்கான சொத்தை சேர்த்து கொள்வீங்க. சரி வாங்க, அந்த பரிகாரம் என்ன என்பதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ சொந்த வீடு வாங்க தேங்காய் பரிகாரம் இதுதாங்க, தெரிஞ்சுக்குங்க. சொந்த வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்று மனதில் ஆசை தோன்றிவிட்டதுன்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்க்கணும். அப்படி சேர்த்தாலும் சொந்த வீடு நிலமும் வாங்க முடியவில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு தடை உங்களுக்கு இருக்கும். அந்த தடையை நாளைய செவ்வாய்க்கிழமை உடைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ஏன்னா பௌர்ணமி வந்திருக்கு. நாளை நாள் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து விடுங்க. ஆக்சுவலி இதற்கு முந்தைய நாளான இன்றைய நாளே நல்லதாக ஒரு தேங்காயை வாங்கி கொள்ளுங்க. அதாவது இன்னைக்கு திங்கட்கிழமையா இன்னைக்கு தேங்காயை வாங்கி வந்து வீட்டில் வைத்திருங்க. செவ்வாய்க்கிழமை நாளை நாள் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய ஆரம்பிங்க. முதல்ல குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்க. பரிகாரம் செய்தில் தடை வரக்கூடாது என்று பிள்ளையாரை நெக்ஸ்ட்டு வேண்டிக் கொள்ளுங்க. அப்புறம் முருகரை வேண்டிக் கொள்ளுங்க. அப்புறம் உள்ளங்கையில் தேங்காயை வைத்து கொள்ளுங்க. கடவுளே, எப்படியாவது சொந்த வீடு நிலம் எனக்கு கிடைக்க வேண்டும், அந்த வாக்கியத்தை நீ தான் கொடுக்க வேண்டும் என்று வாய்விட்டு சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. அப்புறம் மன உருகி சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. உங்கள் விருப்பம்தான் கையில் தேங்காய் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கையில் தேங்காய் அப்படியே இருக்கிற மாதிரி நீங்கள் வேண்டும் போது உங்களுக்கு எல்லாமே கையில் இருக்கிற மாதிரிங்கிற அர்த்தம். அதை தான் சொல்ல வரேன். அப்புறம் ஓம் நிலவசிய சுவாக, ஓம் வீடு வசிய சுவாக, இந்த இரண்டு மந்திரத்தை கண்டிப்பாக வந்து தேங்காயை கையில் வைத்துட்டே சொல்லணும். இரண்டு மந்திரத்தையும் சொல்லலாம், தவறு கிடையாது. சில பேருக்கு நிலம் மட்டும் வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். சில பேருக்கு வாங்கிய நிலத்தில் வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை இருக்கும். உங்களுக்கு நிலம் வாங்க வேண்டும் என்றால் ஓம் நிலவசிய சுவாக மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லை வாங்கிய நிலத்தில் வீடு கட்ட வேண்டும் என்றால் ஓம் வீடு வசிய சுவாக என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். கையில் தேங்காயை வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி பிறகு தேங்காயை வந்து இரண்டாக உடைத்து விட வேண்டும். தேங்காய் தண்ணீர் கீழே போகட்டும். மீதம் இருக்கக்கூடிய தேங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து வாயில்லா ஜீவன்களுக்கு வைத்து விடுங்க. இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது வீட்டில். இவ்வளவுதாங்க பரிகாரம். இதை நாளைய செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். முயற்சிகள் எப்படி வேகமாக வேலை செய்கிறது என்று உங்களுக்கே தெரியும். வீடு நிலம் வாங்க வேண்டிய யோகம் உங்களுக்கு வந்துவிடும். உங்களுடைய கனவு நிச்சயம் நினைவாகும். நம்பிக்கை இருக்கிறவங்க எளிய பரிகாரம் பெரிய அளவில் மாற்றங்களை தரும். ஸோ கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து நாளைய பௌர்ணமியுடைய சிறப்பையும் கரெக்டாக செய்ய வேண்டிய பரிகார முறையை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலை புதிய வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.